வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் தனராஜன். வாழ்க்கையில் டெம்பரரியாக இருக்கக்கூடிய கடன், நோய், எதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஆறாம் அதிபதி சம்மந்தப்பட்டது, ஆறாம் வீடு சம்மந்தப்பட்டது. நீடித்த பிரச்சனைகள், அதாவது தீர்க்கவே முடியாத நோய், தீர்க்கவே முடியாத கடன். ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஹவுஸ் லோன் போட்டிருக்கேன், 10 வருஷம் 15 வருஷம் வேறு பர்சனல் லோன் போட்டிருக்கேன், தீர்க்கவே முடியாத சொத்து பிரச்சனை, இந்த மாதிரியான தீர்க்கவே முடியாத விஷயங்கள் எல்லாமே எட்டாம் பாவகம் எட்டாம் அதிபதிக்குள்ளே ஒளிஞ்சு கிடக்கு. மறைவு ஸ்தானங்கள் சொல்லக்கூடிய 6, 8, 12 எட்டாம் அதிபதி எட்டாம் வீடு ஒரு முழு மறைவு. ஸோ எட்டாம் வீடு எட்டாம் அதிபதி முழு மறைவாக இருந்தாலும் அதிர்ஷ்டம், வெளியூர் வெளிநாடு வாழ்க்கை, இன்னொருத்தரோட பணத்தின் மூலமா நீங்கள் சந்தோஷமாக வாழக்கூடிய அமைப்பு, திருமணம் ஆனதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய எதிர்பாராத யோகங்கள் இந்த எட்டாம் வீடு எட்டாம் அதிபதி கிட்ட இருக்குது. காரணம், ஏழாம் வீட்டுக்கு ரெண்டாம் வீடாக ரெண்டாம் அதிபதியாக எட்டாம் வீடு எட்டாம் அதிபதி வருவாங்க. ஸோ எட்டாம் வீடு எட்டாம் அதிபதி ஒரு விதத்தில் கெடுதல்களை கொடுத்தாலும் ஒரு விதத்தில் நன்மைகளை கண்டிப்பாக கொடுத்தே தீருவாங்க, அதில் எந்த டவுட்டும் இல்லை. சரி, இப்போ இந்த எட்டாம் அதிபதி பார்வைப்படக்கூடிய வீடு என்ன பண்ணணும், என்ன மாதிரி செயல்படும், என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறத வித் எக்ஸாம்பிளோட நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ வரக்கூடிய எக்ஸாம்பிளில் லக்னம் விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியாக 11ஆம் அதிபதியாக வரக்கூடிய புதன் லக்னத்துக்கு 4ஆம் வீட்டில் கேந்திர பலம் பெற்று லக்னத்தோட 10ஆம் வீட்டை பார்க்குறார். ஸோ இப்படி இருக்கக்கூடிய புதன் இந்த லக்னத்துக்கு எட்டாம் வீட்டுக்கு தான் வலுப்பெற்றிருக்கார், 11ஆம் வீட்டுக்கு வலுப்பெறலை. 4ஆம் வீட்டில் கேந்திர பலம் பெற்று 10ஆம் வீட்டை பார்க்குறனால அந்த புதன் 10ஆம் வீட்டோட ஆதிபத்தியம்னு சொல்லக்கூடிய நீடித்த தொழில் அமைப்பு, நீடித்த வேலை அமைப்பு, நீடித்த வருமானம் சார்ந்த விஷயங்கள், அரசு துறை சார்ந்த விஷயங்களில் தடைகளை உருவாக்குவார். ஸோ புதன் தசை வாழ்க்கையில் வராத பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு 10ஆம் பாவகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அதாவது எந்த ஒரு நீடித்த அமைப்பு சார்ந்த எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே அதில் தடைகள் அவருக்கு இருக்கும். ஏன்னா 10ஆம் வீட்டோட மிக முக்கிய காரகத்துவமே பர்மனெண்ட்டாக ஒருத்தருக்கு வரக்கூடிய தொழில் சார்ந்த வருமானம், வேலை சார்ந்த வருமானம், இது எல்லாமே இந்த 10ஆம் பாவத்துக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ அது சார்ந்த விஷயங்களில் புதன் கை வைப்பார். சப்போஸ் புதன் தசை வாழ்க்கையில் நடைமுறைக்கு வருது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஜாதகர் 10ஆம் பாவகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாவார். எந்த அளவுக்கு புதன் வலுப்பெற்று அறிவை கொடுத்தாலுமே கூட அதில் தோல்விகளை கொடுத்து அந்த ஜாதகரை கஷ்டப்படுத்துவார். ஏன்னா அஷ்டமாதிபதி. ஸோ அவர் புதுசாக இப்போது இந்த அமைப்பில் புதன் தசை வருதுன்னா தசை ஆரம்பித்த உடனே நான் தொழில் ஸ்டார்ட் பண்ணுறேன், பிஸ்னஸ் பண்ண போகிறேன், நல்ல வேலையிலே இருந்தாலும் சரி நான் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன், ஒரு பெரிய ஆளாக வரணும்னு ஆசை இருக்குது அப்படி இப்படின்னு உள்ள பிஸ்னஸில் இறங்குவாங்க. அப்படி இறங்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த புதன் ஜெயிக்க வைப்பாரான்னு கேட்டால் ஃபஸ்ட்டு தோல்வியை தான் அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய அளவில் கொடுப்பார். அந்த தோல்வி தாங்க முடியாத தோல்வியாக இருக்கும். காரணம், அஷ்டமாதிபதி வலுப்பெற்று பார்க்கக்கூடிய பாவகம் எப்பொழுதுமே கொஞ்சம் ஆசிலேஷன்லேயே தான் இருக்கும். இப்போது ரெண்டாம் பாவத்தை அஷ்டமாதிபதி பார்க்குறாருன்னா குடும்பம் அமையக்கூடிய விஷயங்களில், பேசக்கூடிய வார்த்தைகளில், பணத்தை கையாளக்கூடிய அமைப்பில், கண் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனமாக இருக்கணும்.
இப்போது அஷ்டமாதிபதி அஞ்சாம் பாவத்தை பார்க்குறாரு அப்படிங்கிற பட்சத்தில் குழந்தை வளர்ப்பில், பூர்வீக சொத்தை கையாளக்கூடிய விஷயங்களில், கேம்பிளிங், ரேஸ் இது சார்ந்த விஷயங்களுக்குள்ளே போகும் பொழுது, ஷேர் மார்க்கெட் ரிலேட்டடான பிஸ்னஸ் பண்ணும் பொழுது கவனமாக இருக்கணும். இதுதான் அந்த அஷ்டமாதிபதி பார்வைப்படக்கூடிய பாவகம் எப்பொழுதுமே அது சார்ந்த ஆதிபத்தியத்தை செயல்பட விடாமல் கொஞ்சம் தடுக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இப்போது இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வரக்கூடிய எக்ஸாம்பிளில் லக்னம் கன்னியா லக்னம், கன்னியா லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி லக்னாதிபதிக்கும் பகை வேறு. இந்த அமைப்பில் லக்னத்துக்கு 8ல் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று மறைஞ்சு இருக்கக்கூடிய அமைப்பில் அந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற அமைப்பும் அந்த இடத்துல ஏற்படுது. ஏன்னா 8லேருந்து 2ஆம் பாவத்தை பார்ப்பார். ஸோ செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற அமைப்பு இந்த இடத்துல இருக்குது. ஸோ 8ல் இருக்கக்கூடிய செவ்வாய் 2ஆம் பாவத்தை பார்க்குறனால அந்த ஜாதகருக்கு பணத்தை கையாளக்கூடிய விஷயங்களில் சம் டெக்னிக்ஸ் தெரியாது. வருது போகுது செலவு பண்ணுறோம் அப்படிங்கிற அமைப்பில் அவர் இருப்பார். ஒரு பட்ஜெட் போட்டு கரெக்டாக பிளான் பண்ணி செலவு பண்ணக்கூடிய ஆளாக இருக்க மாட்டார். சேவிங்ஸு அப்படிங்கிற விஷயத்த அவர் யோசிக்கவே மாட்டார். அடுத்தது 2ஆம் பாவத்தை செவ்வாய் பார்க்குறனால பேச்சில் ஒரு தெளிவு இருக்காது. அப்படியே பேசினாலுமே கொஞ்சம் ஹார்ஸாக கொஞ்சம் விகரஸாக பேசக்கூடிய அமைப்புகளை அந்த செவ்வாய் தருவார். கண் சார்ந்த விஷயங்கள் ஏதோ ஒரு குறைபாடுகள் இருக்கும், அல்லது கண் சார்ந்த ஏதோ ஒரு குறைபாடு செவ்வாய் திசை வந்தால் அந்த ஜாதகருக்கு ஏற்படும். அதே போல் 8ல் செவ்வாய் இருந்து 2ஆம் பாவத்தை பார்க்கறனால குடும்பத்தை அனுசரிக்கக்கூடிய தன்மை, பொறுமை அப்படிங்கிற விஷயம் அந்த ஜாதகர்கிட்ட ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். எடுத்தோம் கவுத்தோன்னு பேசக்கூடிய அமைப்பு, யாரையும் வச்சு பார்த்து நிதானமாக பேசணும் அப்படிங்கிற ஒரு தெளிவில்லாத தன்மைகளை இந்த 2ஆம் பாவத்தை பார்க்கக்கூடிய செவ்வாய் தருவார். இந்த இடத்துல செவ்வாய் 2ஆம் பாவத்தை பார்க்குறனால தான் இந்த அளவுக்கு பிரச்சனைன்னு கேட்டால் கிடையாது. அஷ்டமாதிபதியாக வந்து அவர் அஷ்டமஸ்தானத்தில் வலுப்பெற்று 2ஆம் பாவத்தை பார்க்குறனால தான் தர வேண்டிய விஷயங்களை இன்னொரு பாவகத்தின் மேலே அவர் வலிமையாக செயல்படுத்துவார் அப்படிங்கிறது. இப்போது 5ஆம் அதிபதி ஒரு பாவகத்தை பார்க்குறாருன்னா அந்த பாவத்தை வலுப்படுத்துவார். இப்போது ஒரு 10ஆம் அதிபதி லக்னத்தை பார்க்குறாரு அப்படின்னா அந்த 10ஆம் பாவகத்தின் வழியாக தர வேண்டிய விஷயங்களை லக்னத்தின் மூலமாக அந்த ஜாதகர் கொடுப்பார். இப்போது ஒரு அஷ்டமாதிபதி ஒரு பாவத்தை பார்க்குறாருன்னா அவர் தர வேண்டியது தானே அவர் கொடுக்க முடியும். அவர் ஒன்றும் புதுசாக கொடுக்க முடியாதுல்ல, அவர்கிட்ட என்ன இருக்கோ அதை தானே கொடுக்க முடியும். ஸோ அஷ்டமாதிபதி பார்வைப்படக்கூடிய பாவகம் எப்பொழுதுமே அஷ்டமாதிபதி வலுப்பெற்றிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்டர்ப் ஆகும். ஆனால் அதே அஷ்டமாதிபதி வேறு லக்ன யோகாதிபதியோட தொடர்பில் இருந்து ஒரு பாவகத்தை பார்க்குறாருன்னா கண்டிப்பாக அந்த பாவகம் டிஸ்டர்ப் ஆகாது, நன்மைகளை தரும். அந்த அஷ்டமாதிபதியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய பிளானட் டிஸ்டர்ப் ஆயிரும். எப்படி பார்த்தாலும் இந்த அஷ்டமாதிபதிகள் தொடர்பு கொள்ளக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் நல்லது இல்லை. இந்த வீடியோவில் அஷ்டமாதிபதியோட பார்வைப்படக்கூடிய பாவகம் எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you so much.